இந்த விழா வந்து ரொம்பவே விமர்சையா வந்து நடந்துட்டு இருக்கு. முன்னாடியும் நடந்துச்சு, இது வந்து இரண்டாம் கட்டமா நடந்துட்டு இருக்கு. முன்னாடி எத்தனை பேருக்கு சமைச்சீங்க?
முன்னாடி ஒரு 4000 பேர், 28ஆம் தேதி 4000 பேர், இன்னைக்கு 4000 பேர்.
என்னென்ன டிஷ்லாம் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்வீட் வந்து மலாய் சாண்ட்விச்சு, ஆக்ரா பானு, இஞ்சி புளி துவையல், மாங்காய் ஊறுகாய், ஆனியன் வெள்ளரி மாதுளை தயிர் பச்சடி, அவரைக்காய் மல்லாட்டை பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல்.
இப்ப தளபதி சார் வந்து லஞ்ச் டைம்ல வந்து சாப்பிடுவார்ல?
இந்த போன ட்ரிப்பு வந்தாரு, அதான் கும்பல் அதிகமான உடனே அப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போயிட்டாரு.
ஆ ஆ
அவர் போச்சு அது மட்டும்தான் சாப்பிட்டாரு.
ஆ விஜய் சார் சாப்பிடலையா?
போன வருஷம் சாப்பிடல. போன ட்ரிப்பு இந்த மாதிரி தான் ஒரு 200-300 பேர் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அப்புறமா சாப்பிடாம போயிட்டாரு.
இப்ப இந்த வாட்டி
அவருக்கு இங்க சாப்பிடணும்னு ஆசை, எல்லாரும் கூடயும் உக்காந்து சாப்பிடணும்னு ஆசை.
இப்ப இதை நம்ம ரெடி பண்ற அந்த டைம் இருக்குல்லண்ணே, இப்போ 10 மணிக்கு சாப்பிடுறாங்கன்னா இப்ப நீங்க எத்தனை மணில இருந்து வேலை செய்ய?
நாங்கள் ஒரு 4 மணில இருந்து வேலை செய்வோம்.
4 மணில இருந்து.
கொஞ்சம் பெரிய இது 10 மணிக்கு சாப்பிட்றதுன்னா காலையில் 8க்கு செய்தாலே போகிறோம், 9க்கு. ஆனால் நம்ம இது கொஞ்சம் பெரிய வேலைங்கிறதுனால 4 மணில இருந்து செய்வோம். ஒரு 600 கிலோ அரிசி, ஒரு 1000 டன் காய்கறி, ஒரு டன் காய்கறி, 1000 கிலோ காய்கறி எல்லாமே வந்து இந்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் தான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆனா இப்ப மொத்தம் எத்தனை பேர் வந்து வேலை செய்யறாங்கண்ணா இப்ப சமையலுக்கு?
ஒரு 200 250 பேர்.
இப்ப 250 பேர் வந்து சமையலுக்கு மட்டுமே வேலை செய்யறாங்க.
இல்லை, 50 பேர் சமையல், 200 பேர் சர்வீஸ்.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கம். ரவி கேட்டரிங், பாண்டிச்சேரி. என் பிரபு, ரவி பிரபு கேட்டரிங்.
இப்ப தளபதி சார் வந்து லஞ்ச் டைம்ல வந்து சாப்பிடுவார்ல?
இல்லை, போன ட்ரிப்பு வந்தார், அதான் கும்பல் அதிகமான உடனே அப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போயிட்டாரு.
ஆ ஆ
அவர் போச்சு எல்லாரும் மட்டும்தான் சாப்பிட்டாரு.
ஆ விஜய் சார் சாப்பிடலையா?
போன வருஷம் சாப்பிடல. போன ட்ரிப்பு இந்த மாதிரி தான் ஒரு 200-300 பேர் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அப்புறமா சாப்பிடாம போயிட்டாரு.
இப்ப இந்த வாட்டி
அவருக்கு இங்க சாப்பிடணும்னு ஆசை, எல்லாரும் கூடயும் உக்காந்து சாப்பிடணும்னு ஆசை. ஆனா அந்த ரசிகர்கள் எல்லாம்
கூட்டம். இந்த விழா வந்து ரொம்பவே விமர்சையா வந்து நடந்துட்டு இருக்கு. முன்னாடியும் நடந்துச்சு, இது வந்து இரண்டாம் கட்டமா நடந்துட்டு இருக்கு. முன்னாடி எத்தனை பேருக்கு சமைச்சீங்க?
முன்னாடி ஒரு 4000 பேர், 28ஆம் தேதி 4000 பேர், இன்னைக்கு 4000 பேர் தான்.
ஆனா இங்க வந்திருக்க கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை, அந்த அளவுக்கு எல்லாம் பொருள் இருக்கு, பத்தல்னா செய்துக்கலாம்.
இப்ப இந்த முதல் முதல்ல இந்த கேட்டரிங் இந்த ஆர்டர் இருக்குல்லண்ணா, அது வந்து எப்படி உங்களுக்கு விஜய் சார் மூலியமா கிடைச்சது?
அது வந்து இந்த பொதுச் செயலாளர் வந்து பாண்டிச்சேரி, நாங்களும் பாண்டிச்சேரி தான்.
ஆ ஆ
பொதுச் செயலாளருடைய டாக்டர் கல்யாணத்துக்கு தளபதி வந்திருந்தார்.
ஆ
அப்போ வந்து இருந்தவங்கள நம்ம ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு சாப்பிட்டாரு. அதனுடைய தொடர்பாக தான் போன வருஷமும் நாங்கள் தான் செய்தோம். 28 இன்னைக்கு நாங்கள் தான் செய்தோம்.
தளபதி வந்து சாப்பிட்டுட்டு தான் உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தாரா?
ஆமாம். அப்புறம்
விஜய் சார் வந்து காலையிலேயே வந்து செக் பண்றாருன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து செக் பண்ணிட்டு சமையல் எல்லாம் கரெக்டா நடக்குதான்னு பாத்துட்டு போறாரு.
இல்லை, பொதுச் செயலாளர் தான் வந்து செக் பண்ணார் விஜய் சார்.
ஆனந்த் சார், ஆனந்த் சார் வந்து இப்போ முன்னாடி வந்து டாக்டர் கல்யாணத்துக்கு வந்து பண்ணிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி ஏதாவது சமைச்சிருக்கீங்களா?
தளபதி பாண்டிச்சேரியில் பெரிய பெரிய விஐபி எல்லாரும் கல்யாணத்துக்கு சேர்க்கணும்.
இப்போ மத்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து சமைச்சு கொடுப்போம், கேட்டரிங் ஆட்கள் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து அப்படி இல்லை. நாங்க உள்ள போய் பார்த்தோம், எல்லாருமே தளபதியோட விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாமே அங்க வந்து பரிமாறாங்க. இது எப்படி இருக்கு?
இது சந்தோஷமா இருக்கு பாருங்க.
காலையில எத்தனை மணில இருந்து நான் சமைக்க ஆரம்பிப்பீங்க?
நாங்கள் நேற்றே வந்துட்டோம். நேற்று ஸ்வீட் மட்டும் போட்டு எடுத்து வச்சிட்டோம். காலையில் 4 மணிலேருந்து இது மட்டும் செய்வோம்.
என்னென்ன டிஷ்லாம் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்வீட் வந்து மலாய் சாண்ட்விச்சு, ஆக்ரா பானு, இஞ்சி புளி துவையல், மாங்காய் ஊறுகாய், ஆனியன் வெள்ளரி மாதுளை தயிர் பச்சடி, அவரைக்காய் மல்லாட்டை பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், அவியல், கூட்டு, பருப்பு பொடி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, எண்ணெய் கத்திரிக்காய் வத்த குழம்பு, மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், தக்காளி ரசம், வெங்காய வடை, அப்பளம், வெத்தலை பாயாசம், மோர்.
இப்ப நீங்க சொல்லிருந்தீங்க 4000 பேருக்கு வந்து சமைச்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ஆளுக்குன்னு நம்ம கணக்கு வச்சாலுமே அது எப்படி பார்த்தாலுமே எவ்வளவு வரும்னு சும்மா ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்க. இப்போ ஒரு இலைக்கு ஒரு
அது எல்லாம் அவங்க மெட்டீரியல் ஒரு 400 ரூபா அளவுக்கு
400 ரூபாய், ஒரு ஆளுக்கே இப்ப 400 ரூபாய்னா இப்ப 4000 பேருக்கு வந்து பண்றது.
அவங்களோட மெட்டீரியல். அவங்க இதை தமிழக வெற்றி கழக தோழர்கள் எல்லாம் இருந்து அவங்க ஒரு 50 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்து அவர் சொந்த காசு.
ஆனா விஜய் சார் வந்து அவரோட சொந்த காசை வந்து கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு. மத்த இதுல எல்லாம் எப்படி அரசியல் கட்சியில ஒரு கோட்டரும் ஒரு பிரியாணியும் கொடுத்து இது பண்ணாங்க. ஆனா விஜய் சார் பண்ற ஃபங்க்ஷன்ல எல்லாமே இந்த வெஜ் தான் போடுறாங்க.
ஆமாம், வடை பாயசம் தான், வெஜிடபிள் தான்.
இப்ப இந்த டிஷ் எல்லாம் வந்து விஜய் சார் வந்து உங்களுக்கு சொல்லுவாரா?
நாங்கள் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட கொடுத்தோம். அவர் வந்து காலை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவருடைய ஒப்புதலோட என்கிட்ட சொன்னார்.
இப்ப தளபதி சார் வந்து லஞ்ச் டைம்ல வந்து சாப்பிடுவார்ல?
இல்லை, போன ட்ரிப்பு வந்தார். அதான் கும்பல் அதிகமான உடனே அப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போயிட்டாரு. அவர் பொதுச் செயலாளர் மட்டும்தான் சாப்பிட்டாரு.
விஜய் சார் சாப்பிடலையா?
போன வருஷம் சாப்பிடல. போன ட்ரிப்பு இந்த மாதிரி தான் ஒரு 200-300 பேர் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அப்புறமா சாப்பிடாம போயிட்டாரு.
இப்ப இந்த வாட்டி
அவருக்கு இங்க சாப்பிடணும்னு ஆசை, எல்லாரும் கூடயும் உக்காந்து சாப்பிடணும்னு ஆசை. ஆனா அந்த ரசிகர்கள் எல்லாம்
கூட்டம், இப்ப இந்த வாட்டி இன்னைக்கு சாப்பிடுறாரா விஜய் சார்?
சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லுங்க?
அப்ப போன வாட்டி வந்து சாப்பிடாம தான் எல்லாருக்குமே வந்து அந்த பிரசாந்த்.
ஆமா, சாப்பிடல, ரூம்ல சாப்பிட்டாரு. இங்கிருந்து சாப்பாடு ரூமுக்கு போயிடுச்சு. அங்கே சாப்பாடு
ஆனா இப்ப மொத்தம் எத்தனை பேர் வந்து வேலை செய்யறாங்க இப்ப சமையலுக்கு?
ஒரு 200 250 பேர் இருக்கு.
இப்ப 250 பேர் வந்து சமையலுக்கு மட்டுமே வேலை செய்யறாங்க.
இல்லை, 50 பேர் சமையல், 200 பேர் சர்வீஸ்.
ஓ, 200 பேர். இப்போ ஒரு ஆளுக்கு சம்பளமா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னா இந்த என்ன?
அதெல்லாம் இப்போ என்னுடைய சன்னுக்கு தான் தெரியும்.
இப்ப விஜய் சார் வந்து சாப்பிட்டாருன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து விரும்பி உங்ககிட்ட கேட்டது என்ன?
எங்களுக்கும் விஜய் சாருக்கும் டைரக்ட் இது கிடையாது. பொதுச் செயலாளர் மூலமா தான் அவங்க பேசிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம என்ன பொதுச் செயலாளர்
இப்ப அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட, விஜய் சார் இது நல்லா இருக்குன்னு சொன்னாரு?
அதனால இப்போ இந்த வெத்தலை பாயசமே அவர் சொல்லி இது பண்ணது தான். எங்கேயோ சாப்பிட்டன்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுன்ட்டு அவர் சொல்லி அவருடைய ஸ்பெஷல் எல்லாமே.
இப்ப இந்த 4000 பேருக்கு சமைக்கிறீங்கன்னு சொல்றீங்கன்னா அதுல என்னென்ன நம்மளுக்கு சிக்கல்களா வரும்னா, இப்ப ஏன்னா சாப்பாடு வந்து நிறைய செஞ்சுட்டு இருக்கோம்.
எந்த
இப்ப எத்தனை அரிசி மூட்டை வாங்குவீங்க, இந்த எண்ணெய், இந்த பலகாரம் நிறைய டிஷ் வந்து சொன்னீங்க, சைட் டிஷ்ஷே நிறைய இருந்தது. அதுக்கு எந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்குவீங்க, எப்படி கொள்முதல் பண்ணுவீங்க?
ஒரு 600 கிலோ அரிசி, ஒரு 1000 டன் காய்கறி, ஒரு டன் காய்கறி, 1000 கிலோ காய்கறி எல்லாமே வந்து இந்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் தான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து செய்து சர்வீஸ் பண்ணிட்டோம்.
இப்ப இது எல்லாமே அவங்களே வந்து
மெட்டீரியல், ஆமாம், மெட்டீரியல் ஃபுல்லாகவே இது கான்ட்ராக்ட் கிடையாது. மெட்டீரியல் ஃபுல்லாக அவங்க பண்ணிட்டாங்க.
இப்ப இதெல்லாம் நம்ம கோயம்பேடுல இருந்து கொள்முதல் இங்க பண்ணிட்டு வந்துருவாங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து.
இப்ப இது நம்ம ரெடி பண்ற அந்த டைம் இருக்குல்லண்ணே, இப்போ 10 மணிக்கு சாப்பிடுறாங்கன்னா இப்ப நீங்க எத்தனை மணில இருந்து வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க?
நாங்கள் ஒரு 4 மணில இருந்து வேலை செய்வோம்.
4 மணில இருந்து.
கொஞ்சம் பெரிய இது 10 மணிக்கு சாப்பிட்றதுன்னா காலையில் 8க்கு செய்தாலே போகிறோம், 9க்கு. ஆனால் நம்ம இது கொஞ்சம் பெரிய வேலைங்கிறதுனால 4 மணிலேருந்தே செய்வோம்.
இப்ப புஸ்ஸி ஆனந்த் சார் சாப்பிட்டு இதெல்லாம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார்ல.
நல்லா அவர் ஏற்கனவே நம்ம இது சாப்பிட்டு இருக்கிறாரு, நல்லா இருக்கு, வெரி குட்னு சொல்றாரு.
இப்ப அடுத்து வர
போன இதுக்கும் சாப்பிட்டுட்டு அடுத்த 28ஆம் தேதி சாப்பிட்டாரு. 3ஆம் தேதி இந்த மாதிரி பார்த்து பிரச்சனைலாம் பார்ப்பாரு.
இப்ப தொடர்ந்து வந்து விஜய் சாருக்கு நீங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து விஜய் சாரோட ஒரு கட்சி மாநாடு நடக்கிறதா சொல்லுது, அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட பேசியிருக்காங்க?
தெரியல, அது நம்மளுக்கு
ஆனா இப்போ சமையலுக்காக டேட் வந்து தள்ளி வச்சு இந்த விழா நடத்துதா சொல்றாங்க, அது உண்மைதானா?
சமையலுக்காக உண்மைதான். சில இதெல்லாம் அவங்களுக்கும் மண்டபம் கிடைக்கல, நாங்களுக்கும் கல்யாணம் நாள் இருந்தது இன்னைக்கு இருந்துச்சு. அதெல்லாம் கலந்து பேசி இந்த தேதி ரெண்டுக்குமே செட் ஆச்சு. அதனால சரி.
இப்போ தளபதி விஜய் சார் நினைச்சிருந்தா வேற யார்கிட்ட இந்த கேட்டரிங் ஆர்டர் கொடுத்துருக்கலாம்.
ஆமாம், பாண்டி இப்போ மெட்ராஸ் சென்னையிலே பெரிய பெரிய கேட்ரிங்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம கிட்ட செய்யணும்னு சொல்லிட்டு
இப்போ உங்களை தேடி வர்றதுக்கான அந்த காரணம் என்னென்ன? ஏன்னா எவ்வளவு பேர் இருக்காங்க கேட்டரிங் சர்வீஸ்ல.
அது அவங்கள தான் கேட்கணும். அவங்கள தான் கேட்கணும்.
சரி, ரொம்ப நன்றி.